எங்கள் வீட்டில் முத்துமீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நம்மளை வீட்டில் வந்துட்டு கொழு வைக்க சொல்லிட்டாங்க. அந்த கொழுவை நம்ம நல்லபடியாக வைக்கணும், எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி நம்ம அதை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இங்கே அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் தடபடலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மீனா. அதுக்கேற்றது போல் எங்கள் முத்துவும் வந்துட்டு இது எல்லாரும் சேர்ந்து செய்கிற ஒரு ஃபங்க்ஷனை தானே இருக்க போகுது, நம்ம மட்டும் பணம் போட்டால் எப்படின்னு நினச்சி இங்கே நம்ம மனோஜ் ரோஹிணிகிட்ட கேட்க அதுக்கு ரோஹிணியும் சம்மதிக்கிறாங்க. எதுக்கு ஏன்னா எப்படியாவது இந்த முத்து மீனாவோட கடைசி ஃபங்க்ஷன் இதுவாக மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்க முடியும், இதுக்கப்புறம் என்னுடைய அதிரடியால் அவங்க இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்க நினச்சி சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஏன்னா அந்த கொழு வைக்கிற ஃபங்க்ஷனை வச்சு தான் இப்போ எங்கள் ரோஹிணியே பிளான் பண்ணியிருக்காங்க முத்துவோட ஃபோனை எடுக்கிறதுக்காக. அதுக்காக தான் அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே மீனாவுக்கு சப்போர்ட்டாக கூடவே ஸ்ருதியும் இருக்காங்க, ரவியும் இருக்காங்க. இப்போ எல்லா ஃபங்க்ஷனுமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்குது. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க தன்னுடைய அம்மா, தங்கச்சி, தம்பின்னு இப்படி எல்லாரையுமே வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ருதி வேற அவங்க அம்மாவே வர வைக்கிறாங்க. இப்படி இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கப்போ அங்கே வர ஸ்ருதியோட அம்மா மீனாட்ட கேட்குறாங்க, ஏ மீனா, இதுக்கு முன்னாடி நீ இதெல்லாம் செஞ்சிருக்கியான்னு சொல்லி கேட்குறப்போ அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, ஆமாம், அவங்க இருக்கிறதே 8க்கு 10 ரூம் தான், அதில் எப்படி இந்த குழு வைக்கிற ஃபங்க்ஷன் வைக்க முடியும், வீட்டுக்கு ஆட்களை எப்படி வர வைக்க முடியும், இந்த வீடு ஏதோ பெருசாக இருக்கிறதுனால இங்கே இவ வைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டா, அதுக்கு இவரும் சரின்னு சொல்லிட்டாரு, என்னாலையும் இதுக்கு எதுவுமே சொல்ல முடியலை சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. குழு வைக்கிறதுலாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, ஆனால் அதை சரியாக செய்யணும்ல, அதுதான் இருக்கிற பிரச்சனையே. இதுக்கு முன்னாடி வச்சதில்லைன்னு சொல்கிறீங்களே சம்மந்தி, இப்போ இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக முடிச்சிருவாங்களா? ஏன்னா இவங்க ஏதாவது சொதப்பிட்டாங்கன்னா அப்புறம் உங்களுக்கு தானே கெட்ட பேருன்னு சொல்லி இங்கே பக்கத்தில் இருக்க சுதாவும் நல்லாவே ஏற்றி விடுறாங்க விஜயாவை. விஜயாவும் இதை கேட்டு, இல்லை நானும் ஆரம்பத்தில் இதை பற்றி தான் யோசித்தேன், ஆனால் இங்கே ஃபங்க்ஷன் வந்துட்டு தடபுடலாக ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கான், பார்க்கலாம் சம்மந்தி, இதில் பாட்டு வேற நான் தான் பாடணும் வேற சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போது நீங்கள் பாடுவீங்களா சம்மந்தி அப்படின்னு இங்கே வந்து நம்ம சுதாவும் கேட்குறாங்க. இதை கேட்டால் இங்கே விஜயாவும் நான் கொஞ்சம் கொஞ்சம் பாடுவேன், இன்னும் ப்ராக்டிஸ் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட எங்கள் சுதா வந்துட்டு மனசுக்குள்ளேயே சிரிச்சிட்டு இன்னைக்கு என்னென்ன கூத்து நடக்க போகுதுன்னு தெரியலை, நல்லா வேடிக்கை பார்த்து ஏற்றி விடுறதை ஏற்றி விட்டுட்டு போக வேண்டியதாக நினச்சி சுதா ஒரு பக்கம் யோசனையில் இருக்காங்க. இங்கே ரோஹிணி வந்துட்டு எல்லாரும் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முத்து இன்னும் காணுமே, இந்த முத்துவோட ஃபோனை இன்னைக்கு எடுத்தே ஆகணுமே நினச்சிட்டு இருக்கப்போ, என்ன ரோஹிணி என்ன யோசனையாக இருக்க, இந்த மாதிரி கசமுசான வீட்டுக்குள்ளே வந்து பாட்டு பாடிக்கிட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்களேன்னு யோசிக்கிறியான்னு சொல்லும்போது அப்படிலாம் ஒன்றும் இல்லை மனோஜ்னு சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கு அப்படி தான் இருக்கு ரோஹிணி, நான் வேணா பேசாமல் இந்த ரூமில் இருக்கட்டுமா, கொழுக்கட்டை சுண்டல் இதெல்லாம் கொடுக்கும்போது மட்டும் சொல்லு, இல்லைன்னா நீயே வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுக்குறியான்னு சொல்லி கேட்க, என்ன மனோஜ் இப்படி இருக்க, வீட்டில் எல்லாரும் நம்ம இங்கே இருக்கும் பொழுது நீ மட்டும் ரூமில் போய் இருந்தீங்கன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ரோஹிணி திட்டுறாங்க. சரி ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனோஜ் நின்றுட்டு இருக்க வீட்டுக்கு முத்து வந்துடுறாங்க. முத்துவை பார்த்தோன்னே இங்கே ரோஹிணிக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. முத்து எப்படியுமே ஃபோனை எங்கே வைக்கிறான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ எங்கள் வீட்டுக்கு சந்திரா அவங்க தம்பி தங்கச்சி எல்லாருமே வந்திருக்காங்க. வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிடுறாங்க. வாங்கத்த எப்போ வந்தீங்கன்னு சொல்லி இங்கே விசாரிச்சுட்டு நான் போய் உள்ளே ரெடி ஆகிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க.
இங்கே ரோஹிணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் உள்ளே போகிறது சிரமம் தான், நம்ம எப்படியும் அந்த வழியாக சுற்றி வந்து எடுத்துக்க வேண்டியதான். அதுக்கு முத்து முதல்ல அந்த ரூம்லேருந்து வெளியாகணும், அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுவோம்னு நினச்சிதான் இங்கே ரோஹிணியுமே இறந்துட்டு இருக்காங்க. இந்த கொழு வைக்கிற ஃபங்க்ஷன் நல்லபடியாக ஆரம்பிக்குது. இதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ண மீனா முன்னாடி உட்காந்து பூஜை பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற எங்கள் விஜயா வந்து பாட்டு பாட ஆரம்பிக்க, இங்கே விஜயா பாட்டு பாடுறது ஓகே, ஓரளவு எல்லாரும் கேட்குற மாதிரி தான் இருக்கு. எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இதை பார்த்து இங்கே மீனாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கலாமான்னு சொல்லி இங்கே பக்கத்தில் ஸ்ருதியும் பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே என்ன எந்த பிரச்சனையும் வரல, எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கேன்னு சுதா ஒரு பக்கம் வருத்தத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே வெளியில் நின்றுட்டு இருக்க சத்யாவை பார்த்து எங்கள் ரோஹிணி முறைச்சி பார்த்துட்டே நிற்கிறாங்க. சத்யாவும் சரி, இங்கே மீனாவும் சரி, மீனாவோட குடும்பமும் சரி, மொத்தமாக இங்கே எல்லாம் முன்னாடி அவமானப்பட்டு இந்த வீட்டை விட்டு வெளியேற போகிறாங்க. அதுதான் இன்னைக்கு நடக்க போகுதுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரோஹிணி. என்ன பண்ணுறது, எப்படியாவது அந்த ஃபோனை எடுத்தாகணுமே நினச்சி ரோஹிணி பின்வழியாக சுற்றி நேராக எங்கள் முத்துவோட ரூமுக்கு போயிடுறாங்க. வெளியில் வந்து நிற்கிற முத்து வந்துட்டு இங்கே சீதா கிட்ட சொல்கிறாங்க, சீதா நான் ஃபோனை உள்ளே வச்சுட்டு வந்துட்டேன், போய் ஃபோனை எடுத்துகிட்டு வரியா, இங்கே எல்லாத்தையுமே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆமாம், இதெல்லாம் ஒரு நினைவுகள் தானே மாமா, நம்ம எடுத்து வச்சுக்கிறதுனால தானேன்னு சொல்லும்போது இங்கே ரவியும் ஸ்ருதியும் ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. அதான் நாங்கள் எடுக்கிறோம் இல்லடா அப்படின்னு இங்கே ஸ்ருதியும் சொல்ல, இருந்தாலும் மீனாவோடதை நான் எடுக்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க மாமா நான் எடுத்துகிட்டு வரேன்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் அங்கே ரோஹிணி இங்கே முத்தோட ஃபோனை எடுத்து வச்சு கையில் நின்றுட்டு இருக்கதை பார்த்துட்டு நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்கன்னு சொல்லி இங்கே சீதா உள்ளே போக, இல்லை அது வந்து அப்படின்னு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. மாமாவோட ஃபோனை நீங்கள் எதுக்கு எடுத்தீங்க? மாமா உங்ககிட்ட எதுவும் சொன்னாங்களா ஃபோனை எடுத்துகிட்டு வர சொல்லி? மாமா என்கிட்ட ஃபோனை எடுத்துகிட்டு வர சொல்லி அனுப்பி விட்டாரு, ஃபோனை கொடுக்குறீங்களா நானே கொண்டு போய் கொடுத்துறேன்னு சொல்லும்போது இல்லையே நானே கொண்டு வந்து தரேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லை மாமா உடனே கேட்டாரு கொடுங்க அப்படின்னு சொல்லி கையில் இருக்க ஃபோனை வெடுக்குன்னு பிடுங்கிட்டு போய்ட்றாங்க எங்கள் சீதா. இவங்களை பார்த்தாலே சந்தேகமாக இருக்குது, சொல்கிற பதிலும் சரியில்லை, திருட்டு மொழி முழிக்கிறாங்க. எதுக்காக இப்போ மாமாவோட ரூமுக்கு வந்து மாமாவோட ஃபோனை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கணும்? சரி இதை நம்ம அப்புறமா அக்கா கிட்ட பேசிக்கலாம், இப்போதைக்கு இதை பற்றி பேச வேண்டாம், அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை வரும்னு நினச்ச சீதா அமைதியாக அந்த ஃபோனை கொண்டு போய் இங்கே நம்ம முத்துக்கிட்ட கொடுத்துட்றாங்க. முத்துவும் அதில் இருக்க வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு இங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்க இங்கே ரோஹிணி சரியான நேரத்தில் இந்த சீதா வந்து காரியத்தை கெடுத்துட்டாளே, இல்லைனா இன்னைக்கு எல்லாம் முன்னாடி போட்டு காட்டி அசிங்கப்படுத்தலாம் நினச்சனே, இப்படி மிஸ் ஆயிடுச்சுன்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு நின்றுட்டு இருக்க எங்கள் ரோஹிணி மெதுவாக அந்த ரூம்லேருந்து வெளியில் வராங்க. இங்கே வந்து நின்று அந்த பூஜையெல்லாம் கவனித்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பூஜை நல்லபடியாக முடியுது. அதுக்கு பிறகு எல்லாருக்குமே சுண்டல் கொழுக்கட்டைன்னு எல்லாருமே கொடுக்குறாங்க. இதையெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இங்கே மனோஜ் வந்துட்டு நான் உள்ளே போகிறேன் ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. இங்கே வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கும் பொழுது இங்கே சீதா கேட்குறாங்க, மாமா ஃபோனை கொடுக்குறீங்களா, நானும் வீடியோ பார்க்குறேன்னு சொல்கிறப்போ இங்கே வீடியோ பார்க்குறதுக்காக கொடுக்க போகும்போது இல்லை இல்லை இதில் சரியான கேமரா கிளாரிட்டி இல்லை, இரு ஒரு நிமிஷம் நான் வந்துட்டு மீதியெல்லாம் டெலீட் பண்ணிட்டு கொடுக்குறேன் அப்படின்னு போய் சொல்லி இங்கே தன்னுடைய ஃபோனில் இருக்க இங்கே சத்யாவோட வீடியோவை டெலீட் பண்ணிடுறாங்க. இனிமேல் இது நமக்கு தேவைப்படாது, ஏன்னா சத்யாவே இந்த சிட்டியோட தொல்லையிலேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துட்டான்னு சொல்லிட்டு இங்கே வீடியோவையும் டெலீட் பண்ணிட்டு அங்கே நிற்கிற சத்யாவையும் பார்க்குறாங்க. சத்யா வந்துட்டு இங்கே யார்கிட்டையும் சரியாக பேசாமல் நின்றுட்டு இருக்கதை பார்த்துட்டு இங்கே ஃபோனை வந்து அதில் இருக்க வீடியோவை டெலீட் பண்ணிவிட்டு இங்கே சீதாயிட்ட கொடுத்துட்டு நேராக சத்யாவை பார்க்குறதுக்காக சத்யாட்ட பேசுகிறதுக்காக பக்கத்தில் போகிறாங்க. முத்து உள்ளவா சத்யா அப்படின்னு கூப்பிடும்போது இல்லை மாமா அப்படின்னு நின்றுட்டுருக்க, நீ உள்ளவான்னு சொல்கிறல அப்படின்னு சொல்லி இங்கே கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. இன்னைக்கு என்ன பண்ணுறது, இந்த பிரச்சனையை எப்படியாவது பெருசு பண்ணணுமே அப்படின்னு நினச்சவங்க இங்கே ரோஹிணி நேராக நின்றுட்டுருக்காங்க. ரோஹிணியை பார்க்குறாங்க. இங்கே சத்யாவும் சத்யாவை பார்க்குறாங்க. ரோஹிணி பார்த்து முறைக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க முடியாது. ஏன் எப்படி காட்டிக்கிட்டோம்னாலும் அது வந்துட்டு எப்படி தெரியுன்ற மாதிரி 1008 கேள்வி கேட்பாங்க. இப்போ அந்த வீடியோ வேற நம்மளால் எடுக்க முடியலை. இந்த நிலமையில நம்ம எப்படி வந்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறோம்னு தெரியாமல் தயங்கி நின்றுட்டு இருக்காங்க எங்கள் ரோஹிணியும். இங்கே உள்ளே வந்து சந்திரா, சீதா, அப்புறம் அவங்க தம்பின்னு எல்லாரும் கலகலன்னு ரொம்ப சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கதை பார்த்து எங்கள் ரோஹிணிக்கு ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது. முக்கியமாக இது விஜயாவுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. நம்ம வீட்டில் நடு ஹாலில் வந்து உட்காந்துக்கிட்டு அவங்க வீடு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சி எங்கள் விஜயா வேற பயங்கர டென்ஷனில் பார்த்துட்டே இருக்காங்க. என்ன ஆண்டி அப்படின்னு சொல்லி இங்கே பக்கத்தில் போய் கேட்கும் பொழுது அதுக்கு எங்கள் விஜயா சொல்கிறாங்க, பாத்தியில இந்த குடும்பத்தை குழு வைக்க சொன்னணும் அப்படின்னு சொன்னதுமே தான் குடும்பத்தை கூட்டிகிட்டு வந்து எப்படி அவ சந்தோஷமாக சிரித்து பேசிட்டு இந்த வீட்டில் உட்காந்து நாடகம் நடத்திட்டு இருக்கா பாருன்னு சொல்லும்போது, ஆமாம் ஆண்டி நானும் அதை தான் கவனித்தேன், இவங்கெல்லாம் சரியே இல்லை, இந்த வீட்டை என்னமோ அவங்களுக்குன்னு எழுதி வச்ச மாதிரியெல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு இங்கே ரோஹிணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி நேராக என்ன பண்ணுறாங்கன்னா, மீனா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன ரோஹிணி எதுவும் வேணுமான்னு சொல்லும்போது, இல்லை கொஞ்சம் காஃபி வேணும், தலைவலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ அதுக்கு எங்கள் முத்து சொல்கிறாங்க, தலைவலிச்சா உனக்கு தானே தலைவலிக்குது, அப்போ நீயே போய் போட்டு குடிக்க வேண்டியதானே, மீனா இங்கே எல்லாரும் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கால அவளை தான் கூப்பிடணுமா என்னன்னு சொல்லும்போது, இப்போ என்ன சொல்லிட்டான்னு நீ இப்போ ரோஹிணி மேலே கோவப்படுற, ரோஹிணி இந்த வீட்டு மருமக தானே, அவளுக்காக இங்கே செய்கிறதுனால என்ன ஆக போகுதுன்னு சொல்லும்போது இங்கே சத்யாவுக்கும் கோவம் வருது. ஆனால் அமைதியாக உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு மீனா சொல்கிறாங்க, எதுக்குங்க இப்போ பிரச்சனை, நான் எல்லாருக்குமே போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறப்போ இங்கே ரோஹிணி மட்டும்தானே காஃபி கேட்டா அப்படின்னு இங்கே விஜயா சொல்கிறக்க அதுக்கு இங்கே அண்ணாமலை சொல்கிறாங்க, ரோஹிணி மட்டும்னா ரோஹிணிக்காக மட்டும் காஃபி போட முடியாது விஜயா, வீட்டுக்குன்னு விருந்தாளியெல்லாம் வந்திருக்காங்களேன்னு சொல்ல இங்கே வந்தவங்க எல்லாருமே இங்கே சாப்பிட்டுட்டு தான் வேலை உண்டே முடிச்சுட்டு அவங்க பாட்டி கிளம்பி போயிட்டாங்க, ஏன் இவங்க மட்டும் இன்னும் இங்கேயே உட்காந்துருக்காங்கன்னு சொல்லி இங்கே விஜயா கேட்கும்போது, அப்பாடா ஒரு வழியாக பிரச்சனை ஆரம்பிச்சாச்சு, இப்போ இவங்க இந்த வீட்டை விட்டு போனால் மட்டும் போதும், நாளைக்கு எப்படியும் வருவாங்கல்ல, இந்த நிகழ்ச்சி எப்படியும் ஒரு 9 நாள் நடக்கும்ல, இந்த 9 நாளில் எப்படியும் என் கைக்கு சிக்காமல் போயிட போகிறது கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏற்றது போல் சரி இது ஒரு சின்ன பிரச்சனை மூலமாவது சந்தோஷம் அடையணும்னு நினச்சிருங்க ரோஹிணி அமைதியாகவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது எங்கள் சந்திரா கேட்குறாங்க, இல்லை சம்மந்தி நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவள் கொஞ்ச நேரம் வந்து அமைதியாக உட்காந்துருந்தா, திரும்பவும் அவளை வேலை வாங்குறீங்களேன்னு சொல்கிறப்போ அதுக்கு சத்யா சொல்கிறாங்க, இந்த வீட்டில் அக்காவோட நிலைமை எப்பயுமே இப்படி தானம்மா, ஆனால் இன்னைக்கு நம்ம முன்னாடியே இப்படி நடத்துகிறாங்க, நம்ம இல்லைன்னா நம்ம அக்காவை எப்படியெல்லாம் பேசுவாங்கன்றதை நீயே கொஞ்சம் நினச்சி பாருமான்னு எங்கள் சத்யா சொல்லும்போது அதுக்கு இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன சத்யா இப்படி பேசுகிற, இந்த வீட்டில் நாங்கள் எல்லாருமே உங்கள் அக்காவை கொடுமைப்படுத்துகிற மாதிரில நீ பேசுகிற, அப்படி தானே இருக்கு நீ பேசுறதுன்னு சொல்லி கேட்கும்போது, அது உண்மை தானே, நான் உண்மையை தானே சொல்கிறேன்னு இங்கே வந்து நம்ம சத்யாவும் சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே ரோஹிணி பயங்கரமாக கோவப்படுறாங்க. எப்படி இந்த விஷயத்தை போட்டு உடைக்கிறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் எதுவுமே பேசாத சத்யா, இந்த வீட்டில் என்ன நடக்குது அப்படின்றத நீயே பார்த்துட்டு தானே இருக்க. விருப்பம் இல்லைன்னா அவங்க விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்கலாமே, ஆனால் அவங்க விருப்பப்பட்டு தானே காஃபி போடே போயிருக்காங்கன்னு எங்கள் ரோஹிணி சொல்ல, அப்படி சொல்லுமா ரோஹிணின்னு எங்கள் விஜயா பக்கத்தில் நின்று சொல்கிறாங்க. அத்தை அத்தை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இவங்க எப்போதுமே இப்படி தான், ஆனால் இந்த வீட்டில் யார் என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய விதத்தில் கொடுத்தாதான் அத்தை புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் முத்துவும். இதை கேட்டு எங்கள் விஜயா ரோஹிணி ரொம்ப அதிர்ச்சியோட எங்கள் முத்துவை பார்க்க உடனே சத்யா கேட்குறாங்க, இந்த வீட்டுக்கு மற்ற மருமகள் மாதிரி தானே எங்கள் அக்காவும் வாழ வந்தவங்க, ஆனால் எங்களுக்கு வசதி இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக எங்கள் அக்காவை இப்படி எல்லாம் முன்னாடி அசிங்கப்படுத்துறதும் அவமானப்படுத்துறதாம வச்சுருக்கீங்க. இங்கே கொழு வைக்க வந்தவங்க முன்னாடி கூட அக்காவை இங்கே கண்டபடி திட்டுறீங்க, இதனால் அக்காவோட மனசு எவ்வளோ கஷ்டப்படுன்றதை கொஞ்ச நாள் யோசிச்சு பார்த்தீங்களான்னு சொல்லி சத்யா கேட்கும்போது அதுக்கு இங்கே உடனே விஜயா ரோஹிணி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, உங்கள் அக்காவை அவமானப்படுத்துறதுன்றது என்னுடைய எண்ணம்லாம் கிடையாது, நான் அவள் எப்படி நடந்துக்கிறாளோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்களும் நடந்துக்க முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கு எங்கள் சந்திரா சொல்கிறாங்க, போதும் சம்மந்தி, நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், மீனாவை அந்த வேலை வாங்குறீங்க இந்த வேலை வாங்குறீங்க, அவள் விருப்பப்பட்டு செய்கிறதுனால எல்லாத்தையுமே அவள் எந்த ஒரு விஷயமும் எடுத்துக்காம சாதாரணமாக செஞ்சிட்ருக்கா. ஆனால் அதுக்காக அவளை மேலும் மேலும் மட்டம் தட்டி மற்றவங்க முன்னாடி பேசுறது, அது எதுவும் பெற்றவங்களுக்கு முன்னாடி நீங்கள் அவளை இந்த மாதிரி நடத்துறது அது எங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்குன்றதை கொஞ்ச நாள் யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, என்ன இப்பெல்லாம் என்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டிங்களே, பொண்ணை கொடுத்துட்டோன்ற கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் பேசுறீங்கன்னு சொல்கிறப்போ அதுக்கு எங்கள் முத்து சொல்கிறாங்க, பொண்ணை கொடுத்துட்டா அடங்கி போகணுமா என்ன, அதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த காலம் அந்த காலம் மாதிரியெல்லாம் கிடையாது, இந்த காலத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப உஷார் தான். அத்தையே இவ்வளோ நாள் அடங்கி போனதை நினச்சி நானுமே கொஞ்சம் வெறுப்பாக தான் இருந்தேன், ஆனால் இப்போ அத்தை பேசுகிறது எல்லாமே சரியான ஒரு விஷயந்தான்னு சொல்லும்போது, என்ன முத்து உங்கள் அம்மாவை எல்லாரும் முன்னாடி விட்டு கொடுத்து பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இங்கே இவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதுக்கேற்றது போல தான் எதிராளி பக்கத்தில் இருந்தும் அவங்களுக்கு அது கிடைக்கும் அப்படின்னு எங்கள் முத்துவும் சொல்ல, இதை கேட்டு எங்கள் ரோஹிணி அப்படியே அடங்கி போய் நின்றுட்டு இருக்க உடனே விஜயாவை பார்த்துட்டு சொல்கிறாங்க, இங்கே ரோஹிணி எப்படி இந்த வீட்டுக்கு வாழ வந்தாங்களோ அதே போல தானே என்னுடைய பொண்ணு இந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கா, மொத்தத்துக்கு 3 மருமகளையும் ஒன்றா நடத்துறதுக்கு பாருங்க அப்படின்னு சொல்கிறப்போ எங்கள் ரோஹிணி முந்திக்கிட்டு சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் இங்கே ஆண்டி வந்துட்டு யாருக்கு எப்படி மதிப்பு கொடுக்கணும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டா நல்லதுன்றது அவங்களுக்கு தெரியும், அதை நீங்கள் எடுத்து சொல்லணுன்ற அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நான் உங்ககிட்ட எந்த ஒரு வார்த்தையும் பேசலை, உன்னையும் என் பொண்ணு போல தான் நினைக்கிறேன்னு சொல்லும்போது அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, என்னை யாரும் பொண்ணு போலலாம் நினைக்க வேண்டாம், எனக்கு அம்மாவா அத்தையா இப்போ எங்கள் ஆண்டி இருக்காங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு இங்கே உடனே சந்திரா சொல்கிறாங்க ரோஹிணி கிட்ட, அப்படி இருந்தால் நல்லதுதாம்மா, ஆனால் அது அவங்க 3 பேர்கிட்டையும் அதே அன்பை பாசத்தை காட்டினா அவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ல, என்ன எங்கள் ஆண்டியவே மிரட்டுறீங்களா அப்படின்னு எங்கள் ரோஹிணி கேட்க, நான் யாரையும் மிரட்டலை, நடந்த விஷயத்தை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கேன், இடையில நீ எதுக்குமா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களோட வேலையே இதானம்மா, பிரச்சனை ஏற்படுத்துறது தானே இவங்களோட வேலையே, இவங்க பேசுகிறதெல்லாம் அப்படி தானம்மா இருக்குன்னு எங்கள் சத்யா சொல்ல, அதுக்கு இங்கே சந்திரா, சத்யா நீ கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சத்யாவும் அமைதியாக இருக்க, இங்கே சீதாவும் பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. உங்கள் பொண்ணு சீதா மாதிரியோ இல்லை உங்கள் பையன் சத்யா மாதிரியோ நான்லாம் கிடையாது. உங்கள் பொண்ணு சீதா நான் போகிற ஹாஸ்பிட்டலுக்கு என்னை வேவை பார்த்து அதை பற்றின விஷயத்த சொல்லி இங்கே எல்லார்கிட்டையும் சொல்லி என்னை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிற ஒரு பொண்ணு. அப்படி தானே இங்கே சீதா வளர்த்து வச்சிருக்கீங்க. உங்கள் பையன் சத்யாவை பற்றி சொல்லவே வேணாம். கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த வீட்டில் கையை வச்சவன் திருட்டு பையன், இன்னும் எத்தனை இடங்களை இந்த மாதிரி திருடி வச்சிருக்கான்றது தெரியலன்னு சொல்லும்போது, போதும் நிறுத்துமா, என்னுடைய பசங்களை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? இது நாள் வரைக்கும் உங்கள் அப்பா அப்பான்னு சொல்றி, அவர் ஒரு நாளாவது உன்னை வந்து பார்த்துருக்காரா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்க, தேவையில்லாமல் எங்கள் அப்பாவை பற்றி நீங்கள் எதுக்காக பேசுறீங்கன்னு சொல்ல, ஆமாம் நீங்கள் எதுக்காக என் சம்மந்தியை பற்றி பேசுறீங்கன்னு பக்கத்தில் நிற்கிற விஜயாவும் எங்கள் சந்திராவை கேள்வி கேட்க, சந்திரா சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவை பற்றி பேசினா உனக்கு எவ்வளோ கோவம் வருது, அதுவும் அவரை பற்றி நான் ஒரு வார்த்தை கூட தவறாக பேசலை, ஏன் வரலன்னு கேட்டதுக்கே உனக்கு இவ்வளோ கோவம் வருதுன்னா எனக்கு முன்னாடியே என் பசங்களை இவ்வளோ தரக்குறைவாக பேசுகிற உன்னை நான் என்ன செய்யறது? இந்த இடம் ஃபங்க்ஷன் நடக்கிற இடம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் அமைதியாகவும் பொறுத்து போயிட்டு இருக்கேன். ஆனால் இதுவே வேற ஒரு இடமா இருந்தால் நடந்திருக்கதே வேற அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணியிருப்பீங்க, என்னை மிரட்டுறீங்களா அப்படின்னு எங்கள் ரோஹிணி கேட்க, அதானே எனக்கு முன்னாடியே ஏன் மருமகளை மிரட்டுறீங்கன்னு சொல்லி இங்கே விஜயா வந்துட்டு பார்த்து முறைக்க, அதுக்கு இங்கே வந்துட்டு சந்திரா சொல்கிறாங்க, இங்கே பாருமா ரோஹிணி, இப்போவும் உன்னைய நான் மீனா இடத்துல தான் வச்சு பார்த்துட்ருக்கேன். மீனா எனக்கு எப்படியோ அதே போல தான் இங்கே நீயுமே ஸ்ருதியுமே அப்படின்னு சொல்ல, மீனாவை இடத்துல இங்கே ரெண்டு மருமகளை வச்சு பார்க்குறியா, அந்த தகுதி முதல்ல உனக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி இங்கே விஜயாவும் கேள்வி கேட்க, இங்கே சத்யாவுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. சத்யாவை தடுத்து நிறுத்தி அமைதியாக நிற்க வைக்கிறாங்க இங்கே சீதாவும். உன்னை சந்திரா சொல்கிறாங்க, எனக்கு மனசளவில் நாங்கள் யாரையும் ஏமாற்றி பிடுங்கி திங்கிறவங்க கிடையாது, யாரையும் ஏமாற்றி பிழைக்கிறவங்களும் கிடையாது. சொந்தமாக உழைச்சி சொந்த காலில் நின்று சந்தோஷமாக வாழ்கிற நாங்கள், எங்களுக்கு ஏகப்பட்ட திமிரு இருக்கத்தாங்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் சந்திராவும். இதை கேட்டால் எங்கள் ரோஹிணி உடனே சொல்கிறாங்க, ஆமாம்மா நீங்கள் சொந்தமாக உழைக்கிறீங்களா இல்லையான்றது எனக்கு மட்டும்தானே தெரியும், ஆனால் நீங்கள் எவ்வளோ பெரிய திருட்டு குடும்பன்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே தன்னை மீறிய இருக்கிற கோபத்தில் இருக்கிற எங்கள் சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா பலான்னு ஒரு அறையை விட்டுறாங்க. இவ்வளோ நேரம் நான் பொறுமையாக பேசிகிட்டு இருந்ததுக்கு காரணமே என் பொண்ணு இந்த இடத்துல அவள் ஆசைப்பட்டதை செஞ்சிட்ருக்கா, நல்லபடியாக செஞ்சு முடிக்கணுன்ற ஒரு எண்ணத்துக்காக மட்டும்தான். ஆனால் இங்கே நீ எங்களை கூப்பிட்டு அதுவும் இந்த வீட்டில் நிற்க வச்சு எங்களை அசிங்கப்படுத்துகிற பொண்ணை கொடுத்துட்டோன்னா நாங்கள் இறங்கி போயிட முடியுமா? அதுவும் இந்த வீட்டில் இருக்க சம்மந்தி கூட எங்களை இந்த அளவுக்கு கேள்வி கேட்டது கிடையாது. இந்த வீட்டுக்கு நீயும் மீனா மாதிரி வாழ வந்த பொண்ணு தானே, அதுக்கு ஏற்றது போல நடந்துக்க பழகுமா? பெரிய மனுஷங்க மாதிரி முன்னாடி நின்று பெரியவங்களை அசிங்கப்படுத்துறதுக்கும் கேள்வி கேட்கறதுக்கும் உனக்கு இந்த வீட்டில் எந்த உரிமை இல்லைன்னு சொல்லும்போது, ஏன் மருமகளுக்கு உரிமை இல்லைன்னு சொல்றதுக்கு முதல்ல நீ யார் அப்படின்னு சொல்றாங்க. எங்க விஜயாவும் இதை கேட்ட சந்திரா, போதும் நிறுத்துங்க, உங்களுடைய பிரச்சனைகளை கேட்கறதுக்கோ இல்லை எங்க வீட்டு பிரச்சனைகளை பத்தி பேசுறதுக்காகவோ நாங்க இந்த இடத்துக்கு வரல.
என் பொண்ணு கொழு வைக்கிறேன்னு சொன்னா அதுக்காக மட்டும்தான் வந்தோம், இனிமே வரத்தான் செய்வோம், ஏன்னா இது என் பொண்ணு வாழ வந்த வீடு, என் பொண்ணோட வீடு அப்படின்னு சொல்லும்போது இது விஜயாவுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. அதே நேரம் இங்கே வந்து ரோஹிணி கன்னத்தில் கையை வச்சபடி அப்படியே நின்று வெறியோட பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாரு, அன்னைக்கு உங்கள் அப்பாவை பற்றி கேள்வி கேட்டேன்னு சொல்லி என் பொண்ணுக்கிட்ட என் குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு நீ யாருன்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளை நீயும் கேட்டிருக்க. ஆனால் இப்போ நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மொத்த குடும்பத்தையும் இங்கே நிற்க வச்சு நீ கேள்வி கேட்கறதுக்கு முதல்ல உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது அப்படின்ற மாதிரி எங்கள் சந்திரா கேள்வி கேட்குறாங்க. இன்னொரு தடவை என் பொண்ணுக்கிட்ட அதிகாரமாக நடக்கிறத நான் பார்த்தேன், அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன். இந்த வீட்டுக்கு நீ எதுக்கு எப்படி வாழ வந்தியோ அதே போல தான் மீனாவும், உனக்கு தேவையானதை நீயே செஞ்சுக்கோ. இந்த வீட்டில் மீனாவை வேலைக்காரி மாதிரி நடத்துறது இதுதான் கடைசியாக இருக்கணும்னு சொல்லும்போது, சபாஷத்தை நீங்கள் இப்படி பேசணும்னு தான் நானும் எதிர்பார்த்தேன். இன்னைக்கு நீங்கள் சரியான பதிலடியை கொடுத்தீங்க. அதே போல் மீனா கிட்டே சொல்லிட்டு போங்க, அவங்க கேட்குற ஒன்று ஒன்றையும் ஓடி போய் செய்கிற அளவுக்கு இவன் ஒன்றும் பெரிய தியாகியெல்லாம் கிடையாது. உடம்பு முடியலைன்னா கூட இந்த வீட்டு வேலைகளெல்லாம் அவ தான் பார்த்துட்டு இருக்கா. இந்த பார்லர் அம்மாவோ இல்லை எங்கள் அம்மாவோ ஒரு நாளாவது இந்த வீட்டு வேலைகளை கவனித்து ஏதாவது செஞ்சுருக்காங்களா? இல்லையே, அப்படி எதுவுமே அவங்க செஞ்சது கூட கிடையாது, செய்யவும் போகிறது கிடையாது. ஏன்னா இங்கே மீனாவை நம்பி தானே இவங்க எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது யாரை நம்பியும் இருக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாதுன்னு எங்கள் பார்லர் அம்மா சொல்ல, இதை கேட்ட எங்கள் சந்திரா, இப்போ சொன்னல இது நல்ல வார்த்தைமா, இனிமே யாரை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு உனக்கு சொல்லும்போது அந்த வார்த்தை உன் வாயிலேருந்து வரும்பொழுது இனிமேல் உனக்கான தேவைகளை நீயே செஞ்சுக்கிறதான் உனக்கும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே என் மருமகளுக்கு ஆர்டர் போகிற முதல்ல நீங்கள் யாருன்ற மாதிரி எங்கள் விஜயா கேள்வி கேட்க, என் மகளுக்கு ஆர்டர் போகிற முதல்ல இந்த பொண்ணு யாரு அப்படின்னு இங்கே சந்திராவும் கேள்வி கேட்குறாங்க. சந்திராவோட கேள்விக்கும் பதில் இல்லாமல் விஜயா திகைச்சு போய் நின்றுட்டு இருக்க அண்ணாமலை சொல்கிறாங்க, பாத்தில்லம்மா இந்த வீட்டில் யார் யார் எப்படி இருக்கணுன்றதை இனிமேலாவது பார்த்து புரிஞ்சு நடந்துக்கோ. உன் மாமியாரோட பேச்சை கேட்கணும்னு நினச்சேன், கடைசியில் நீ இப்படித்தான் எல்லா முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிற்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்ல, சம்மந்தி நான் எதுவும் தப்பா இல்லைம்மா, நீங்கள் எதுவும் தப்பாக பேசலை, இப்போ தான் இங்கே பொண்ணை கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் கரெக்டாக பேசியிருக்கீங்க. நீங்கள் இது போல் இருக்க பழகுனீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்க விஜயாவும் சரி மற்றவங்களும் சரி உங்களை கேள்வி கேட்க கூட தயங்கி தான் நிற்பாங்க அப்படின்னு சொல்லும்போது சந்திரா சொல்கிறாங்க, சரிங்க என்ன நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லும்போது எங்கள் மீனா ரொம்ப ஆச்சரியத்தோட நிற்க மீனாவை பார்த்து சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத மீனா, நாங்கள் இந்த 9 நாள் கொழு முடிகிற வரையுமே நாங்கள் இந்த வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போக கூடவே சத்யாவும் இங்கே நம்ம ரோஹிணியை பார்த்து முறைச்சிட்டே போகிறாங்க. ரோஹிணி கன்னத்தில் பலர் வாங்கிட்டு நிற்கிறது மட்டும் இல்லாமல் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே விஜயாவுக்கும் அடுத்த வார்த்தைகள் எதையுமே பேச முடியலை. அவங்களுக்கும் மிகப்பெரிய தலைக்குனிவை தான் ஏற்படுத்துது இந்த விஷயம். இந்த சந்திரா பயங்கர கோபத்தோட இங்கே ரோஹிணியை பார்த்து முறைச்சிட்டு அந்த வீட்டிலேருந்து வெளியேறத இங்கே ரோஹிணியும் பார்த்து திகைச்சு போய் நின்றுட்டே இருக்காங்க.